10 நிமிஷம் தான் பேசணும். நான் பேசுறதே 3 நிமிஷம் தான். அதுலயும் அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் தான் எதை தான் பேசுறது.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய தவெக கட்சியினுடைய இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை இன்றைக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்துல பேசியிருக்கிறார். முதற்கட்ட பிரச்சாரம் வந்து திருச்சியில நடந்தது, நீங்க அனைவரும் பார்த்திருப்பீங்க. அதுல வந்து ஸ்பீக்கர் சரியா வேலை செய்யலன்னு சொல்லிட்டு அவர் வந்து விட்டுட்டு போயிருப்பாரு. இப்ப இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை வந்து நாகையில இந்த இரண்டாவது சனிக்கிழமை தொடங்கி இருக்கிறாரு. புரட்டாசியினுடைய முதல் சனி, இன்றைக்கு இரண்டாவது சனிக்கிழமை அதுவுமா இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை நாகை மாவட்டத்தில் தொடங்கியிருக்காரு. இதுல தொடர்ச்சியாக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை திமுக அரசின் மீது சுமத்தி இருக்கிறார். திமுக அரசை கேள்வி கேட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜய் அவர்களுக்கு கண்டென்ட் ரைட் எழுதி கொடுக்கக்கூடியவர்கள் அந்த உள்ளூர்ல என்னென்ன பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளூர் பிரச்சனைகளை முதல்ல ஒரு லிஸ்ட் கொடுத்துட்டாங்க. அதன்படி தஞ்சாவூர் நாகைப்பட்டினம் மாவட்டம் அந்த தேசிய நெடுஞ்சாலை வந்து பணிகள் இன்னும் முடிவரல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிருக்காரு. அந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. மேலக்கோட்டை அப்படின்ற ஊர்ல வந்து ஒரு மேம்பாலத்தை இன்னும் நீங்கள் முடிக்காம வச்சிருக்கிறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு உட்பட பல குற்றச்சாட்டுகளை அந்த கூட்டத்துல வந்து அவர் எழுப்பியிருக்காரு. அதை தவிர்த்து மீனவர்கள் பிரச்சனையை முக்கியமா வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அந்த மீனவர் பிரச்சனையில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதற்கு முன்னாடி இருந்த அரசுகள்லாம் என்ன பண்ணிருக்குனாக்க, ஏதேனும் ஒரு மீனவர்கள் தாக்கப்பட்டால், மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் உடனடியாக மத்திய அரசுக்கு கடிதம் எழுதிவிட்டு அவர்கள் வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனால் நம்முடைய ஆட்சி அமைந்தவுடன் நாம அப்படி இருக்க மாட்டோம், நாம அதற்கு நிரந்தர தீர்வை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த நிரந்தர தீர்வை எப்படி நடிகர் விஜய் அவர்கள் கொடுப்பார் என்பதை பற்றி அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லல. அண்ணன் சீமான் அவர்கள் கூட நான் நெய்தல் படை கட்டிக்கிட்டு போயிட்டு மீட்பேன் கச்சத்தீவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் வந்து அதை பற்றி எதுவுமே சொல்லவில்லை. அவர் எப்படி போயிட்டு அந்த கச்சத்தீவை மீட்பாரு, அல்லது அந்த மீனவர்கள் பிரச்சனையை எப்படி தீர்ப்பாரு, அதற்கு என்ன தீர்வு இவர் வச்சிருக்கிறாரு, என்ன ஒரு செயல் திட்டம் வச்சிருக்காரு, அவர் அதுல வந்து சொல்லவே கிடையாது. அப்ப இது இரண்டு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனை. இரண்டு நாடுகள், இலங்கைக்கும் இந்திய மீனவர்களுக்கும் இடையேயான இரண்டு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனை. இதை ஒரு மாநில கட்சியாலோ அல்லது ஒரு மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து விடுவதன் மூலமாக அவ்வளவு எளிதாக சரி செய்து விட முடியாது. இது மிகவும் சிக்கலான ஒரு விஷயமும் கூட. அப்புறம் அதை தவிர்த்து திமுகவை வந்து நேரடியாக அட்டாக் பண்றாரு. என்னன்னாக்க, நீங்கள் இங்கிருந்து முதலீடை ஈர்த்துட்டு வர போறேன், அத்தனை கோடி அத்தனை லட்சம் கோடி ஈர்த்துட்டு வர போறேன், அத்தனை ஆயிரம் கோடி இழுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி வெளிநாட்டுக்கு உல்லாச பயணம் போறீங்க. நீங்க வெளிநாட்டு முதலீடை கொண்டு வருவதற்கு போறீங்களா அல்லது வெளிநாட்டில் முதலீடு செய்ய போறீங்களா அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் கேட்டிருக்காரு. இந்த கேள்வியை ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல முறை கேட்டு விட்டாரு. உங்க பணத்தை முதலீடு பண்றதுக்கு தாங்க நீங்க வெளிநாட்டுக்கு போறீங்க, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க எங்களுக்கு, நீங்கள் எத்தனை ஆயிரம் கோடி முதலீடை வந்து கொண்டு வந்துறீங்க, எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வந்து நீங்கள் வந்து செயல்படுத்திருக்கீங்க, எத்தனை புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்திருக்க அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க எடப்பாடி பழனிசாமி ஆல்ரெடி கேட்டார். அப்ப ஏற்கனவே அரைச்ச மாவை தான் இன்றைக்கு நடிகர் விஜய் அவர்களும் அரைத்திருக்கிறார். புதிதாகலாம் ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா எங்களுக்கு வந்து இடையூறு கொடுக்குறாங்க, குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் சொல்றாரு. உண்மை அது, அந்த குற்றச்சாட்டு உண்மை. திமுக தரப்புல இருந்து தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. ஆனால் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு கேலிக்குள்ளாக்கும் விதமாக தாவேக்கவினரே சில வேலைகளை பார்த்திருக்காங்க. என்னன்னாக்க, நடிகர் விஜய் அவர்கள் பேசும்போது திருச்சியில நாங்க பேசும்போது மைக்கை கட் பண்ணீங்க, பெரம்பலூருக்கு நான் வரும்பொழுது கரண்ட்டை கட் பண்ணீங்க, இப்படி எவ்வளவு தாங்க இடையூறு உங்களுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதே கரண்ட்டை கட் பண்ணீங்கன்னு சொன்ன விஜய் அவர்களுக்கு ஒரு குறிப்பை நாங்க சொல்லிடுறோம். நீங்க நாகப்பட்டினத்துக்கு பிரச்சாரத்துக்கு வரீங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய தவெக தம்பிகள்லாம் மின்சார வாரியத்துக்கு என்ன லெட்டர் எழுதுனாங்க, நடிகர் விஜய் அவர்கள் வராரு, அதனால அந்த மின்சாரத்தை அந்த பகுதியில நிறுத்தி வைங்க, ஏன்னா தம்பிகள் எல்லாம் மேல ஏறுவாங்கல்ல, அதனால நீங்க நிறுத்தி வைங்கன்னு சொல்லிட்டு அவங்களே மனு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி அவங்களே மனு கொடுத்துட்டு அப்புறம் நீங்களே கரண்ட்டை கட் பண்றாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா இது வந்து சின்ன புள்ளத்தனம் மாதிரி இருக்கு. எனவே இதெல்லாம் சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள், மிக கடுமையான விமர்சனங்கள்லாம் திமுக மேலாம் வைக்கல. நான் சொந்த காசை போட்டு அரசியலுக்கு வரேன், இவங்க கொள்ளை அடிச்சு குடும்பத்தோட கொள்ளை அடிச்சு அரசியலுக்கு வராங்க. இதெல்லாம் ஏற்கனவே பழைய காலத்துல அரைச்சு அரைச்சு திமுகவின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம், புதிய குற்றச்சாட்டுகள்லாம் இல்ல. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இந்த மின்சாரத்தை எங்களுக்கு கட் பண்றீங்க, ஸ்பீக்கர் ஒயர் கட் பண்றீங்க, இதுவே ஒரு RSS பிரமுகரோ அல்லது அமித்ஷாவோ மோடி அவர்களோ வந்தா இந்த வேலையை பாப்பீங்களா? அஸ்திவாரம் ஆட்டம் கண்டுடும், இந்த வேலையை நீங்க பாப்பீங்களா? அப்ப நீங்க கள்ள உறவுல இருக்கீங்க, அவங்களுக்கு எந்த இடையூறும் கொடுக்காம எனக்கு மட்டும் இந்த இடையூறை கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லுவதன் மூலமாக விஜய் அவர்கள் என்ன சொல்ல வர்றாருனாக்க, நீங்க பாஜக கூட கள்ள உறவுல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதுல ஒரு விஷயம் அவர் புரிந்து கொள்ள வேண்டும் நடிகர் விஜய் அவர்கள், திமுகவினர் பாஜகவுக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு எந்த விதமான ஒரு முகாந்திரம் கிடையாது. அவன் ஏன் போய் தொல்லை கொடுக்கணும் பாஜக காரனை? ரொம்ப சிம்பிள். பாஜக காரங்க திமுகவினுடைய ஓட்டை பிரிக்கிறாங்களா அல்லது RSS காரர்கள் திமுகவினுடைய ஓட்டை பிரிக்கிறாங்களா? என்னைக்கு முடியாது. திமுக ஒரு ஓட் பேங்க்னா அது அப்படியே இருக்க போகுது, RSS பாஜக ஒரு ஓட் பேங்க் இருக்குன்னா அது அப்படியே இருக்க போகுது. இவர்களால் அவர்களுக்கு பாதிப்பு இல்லை. அப்ப யாரால் பாதிப்புனா உங்களால திமுக ஓட்டு பேங்குக்கு பாதிப்பு. நீங்க திமுகவுடைய ஓட் பேங்கை உடைக்கிறீங்க, அதனாலதான் உங்களுக்கு குறைச்சல் கொடுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க கண்டிக்கத்தக்கது. தொடர்ச்சியா திமுகவினர் இந்த அராஜகத்தை செஞ்சுக்கிட்டு வராங்க, தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வராங்க. நடிகர் விஜய் அவர்களின் பக்கம் இந்த விஷயத்துல நியாயம் இருக்குங்க. நடிகர் விஜய் அவர்கள் நியாயமாக கேட்கிறார், எவ்வளவு இடையூறு கொடுப்பீங்க? கை காலை ஆட்டக்கூடாது, வேன்ல இருந்து வெளியில வரக்கூடாது, தலையை காட்டக்கூடாது, இறங்கி நடந்து வரக்கூடாது, கொடியேற்றக்கூடாது, வண்டியிலே வந்துட்டு வண்டியிலே போயிடணும். எவ்வளவு கட்டுப்பாடுகள்! இந்த கட்டுப்பாடுகள் மற்ற கட்சியினருக்கு இல்லையே. நடிகர் விஜய்க்கு மட்டும் ஏன் இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிக்குது இந்த காவல்துறை, இந்த அரசு? அப்ப இவங்க விஜயை பார்த்து பயப்படுறாங்கன்றது வந்து வெட்ட வெளிச்சமாகிறது. அப்ப தொடர்ச்சியாக தாவேகாவினருக்கு வந்து இடையூறு கொடுக்கக்கூடிய வேலைகளை இந்த திமுகவினர் காவல்துறையினரை வைத்தும் உளவுத்துறையினரை வைத்தும் அத்தனை வேலைகளையுமே இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. நீங்க தான் 70 ஆண்டு கால கட்சியாச்சே, தமிழ்நாட்டை ஆளுகின்ற கட்சியாச்சே, எதுங்க நேத்து பிறந்த குழந்தைங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? சொல்லுங்க பாப்பா, எதுக்கு நேத்து பிறந்த குழந்தைங்க கூட சண்டை போட்டுருக்கீங்க? அப்ப திமுகவினருக்கு உண்மையாகவே விஜயை பார்த்தா பயம், தொட நடுங்குறாங்க. அந்த அளவிற்கு பயம் இருக்கிறது விஜயின் மீது. அது மட்டும் இல்லாம நடிகர் விஜய் அவர்கள் வந்து பேசும்போது அதிமுகவை பற்றி வாயே திறக்கல. அவர் கடைசியா ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவர் பேசி முடிக்கும் போது என்ன சொல்றாருனாக்க, 2026ல தாவேகாவிற்கும் திமுகவிற்கும் தான் போட்டி, இந்த இடத்துல அவர் அதிமுகவை கொண்டு வரல. எப்படி தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்ல வருவதன் மூலமாக நாங்கள் அதிமுகவை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்ற ஒரு குரலை விஜய் அவர்கள் வந்து பேசுறாரு. உண்மையை சொல்லணும்னாக்க நீங்க அரசியல் களத்துல பிள்ளகா, அவ்வளவுதான். அதிமுகவினுடைய இடத்தை யாராலையும் நிரப்ப முடியாது. அது ஒரு மக்கள் இயக்கம், அது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம், அது கட்சி தலைவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கமே கிடையாது. தொண்டர்கள் உருவாக்கி மக்களோடு மக்களாக பின்னி பிணைந்த ஒரு இயக்கம் அதிமுக. நீங்க வேணா அதிமுக பெயரை குறிப்பிடாம எனக்கும் திமுகவுக்கும் தான் சண்டை அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஒரு ஊர் இருக்கு, ஒரு கிளை கழகம் இருக்கிறதுனாக்க அந்த இடத்துல திமுக காரன் தானே, அந்த இடத்துல அதிமுக காரன் இருப்பான். அவன் அரசியல் செய்யறானா அவனை விட இவன் டபுள் மடங்கு அரசியல் செய்வான். அந்த அளவுக்கு அரசியல் செய்வதற்கு உங்கள்கிட்ட ஆட்கள் இருக்கிறாங்களா? கிளைக்கழகம் வரைக்கும் அதிமுக காற்று புகாத இடத்தில் கூட அதிமுகவினுடைய கொடி பறந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. அப்ப நீங்க வேணா மேடையில வந்து எனக்கு போட்டியே கிடையாது, நான் திமுக கூட தான் போட்டி போடணும் நீங்க சொல்லிக்கலாம். ஆனால் கல யதார்த்தம் என்பது திமுகவிற்கும் அதிமுகவிற்குமானதுதான். நீங்க உள்ள பூந்துட்டு குறுக்கு சால் ஓட்டிட்டு அப்பப்ப ஓடி போடலாம், இந்த வேலையை தான் நீங்க பார்க்கலாமே தவிர ஒருபோதும் அதிமுகவினுடைய இடத்தை எவனாலையும் நிரப்ப முடியாது, திமுகவாலையும் நிரப்ப முடியாது அதிமுகவினுடைய இடத்தை. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு வலிமை பொருந்திய இயக்கமாக அதிமுக இருக்குது. திமுக கூட எதிர்ப்பு வாக்குகள் வந்து அதிகம் இருக்கலாம், ஆனால் அதிமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகளே கிடையாது. ஏனென்றால் இது அனைத்து சமூகத்திற்குமானது, அனைத்து மதத்திற்குமானதாக இது இயங்கி வருவதால், ஒரு மக்கள் இயக்கமாக இயங்கி வருவதால் அந்த எதிர்ப்பு வாக்குகள் என்பது வந்து அதிமுகவிற்கு மிக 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 குறைவு, சொற்பம். இப்ப உங்கள்கிட்ட ஒரு இளைஞர் படை இருக்கலாம், அதிமுகவிடமும் ஒரு இளைஞர் படை இருக்கிறது, அதை நீங்க மறந்துடக்கூடாது. அப்ப நடிகர் விஜய் அவர்கள் வந்து மேலோட்டமா திமுகவுக்கும் டிவிக்கும் தான் சண்டை அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு போவதன் மூலமாக நீங்க என்ன நிறுவ பாக்குறீங்கன்னாக்க இங்க வந்து ரெண்டு பேரும் தான் போட்டி, அப்ப அதிமுக ஆட்டத்துல இல்லாத மாதிரி காண்பது நீங்க முயற்சி பண்றீங்க. ஆனால் அரசியல் களத்துல என்ன இருக்குதுன்னாக்க அதிமுக திமுக அதுக்கு தான் போட்டி, அதுதான் தமிழ்நாடு அரசியல். அப்பப்ப யாருனாலும் உள்ள வரலாம், வெளியில போகலாம். ஆனால் நிலைத்து நீடித்து இந்த இரண்டு இயக்கங்களும் சண்டை செய்து கொண்டுதான் இருக்கின்றன. உதாரணத்துக்கு விஜயகாந்த் எடுத்துக்கங்க, சரத்குமாரை எடுத்துக்கங்க, எத்தனை நடிகர்கள், டி ராஜேந்திரன், கார்த்திக்கு, எத்தனை நடிகர்கள் வந்துட்டு போயிருக்காங்க, எத்தனை பேரை கண்டிருக்கிறது இந்த தமிழ்நாடு. கமல்ஹாசன் எத்தனை பேரை கண்டிருக்கிறது இந்த தமிழ்நாடு அரசியல். ஆனால் என்றைக்கும் அதிமுகவை யாராலும் அசைத்து கூட பார்க்க முடியாதது காரணம், அது ஒரு மக்கள் இயக்கமாக தமிழ்நாடு மக்கள் மத்தியில ஊடுருவி இருக்கிறது. அப்ப இன்றைக்கு விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக என்ன அடிச்சு புட்டான், கிள்ளி புட்டான், திட்டி புட்டான்னு சொல்லிட்டு சின்ன புள்ளத்தனமா திமுக மேல நீ கம்ப்ளைண்ட் வச்சிருக்காங்க. இதுல ஒரு பெரிய மிகப்பெரிய அரசியல் குற்றச்சாட்டே இல்லையே. இப்ப நீங்கள் வச்ச குற்றச்சாட்டுலாம் ஆல்ரெடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தினந்தோறும் பேசிட்டு இருக்காரு, ஒவ்வொரு தொகுதியிலும் தினந்தோறும் பேசிட்டு இருக்காரு. அப்ப புதிய குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை, ஏற்கனவே வச்ச குற்றச்சாட்டுகளை இப்ப நீங்க திருப்பி அப்படியே மாத்தி பேசுறீங்க, அவ்வளவுதான்.
இதுல இன்னொரு விஷயத்தையும் நடிகர் விஜய் அவர் வந்து வாய விட்டார். என்னன்னாக்க, நான் பேசுறதே 3 நிமிஷம் தான், இதுக்கு வேண்டாம் இவ்வளவு தொல்லை கொடுக்குறீங்க. இன்னைக்கு திமுக அத்தனை பேரும் போட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாராவது பேசுவாங்களா இந்த மாதிரிலாம் பேச்சு? நீங்க வாய் ஸ்லிப் ஆகி கூட அந்த வார்த்தை வந்திருக்கலாம். ஆனால் மிக கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கண்டென்ட் எழுதி தரவங்களை மிக கவனமாக தேர்ந்தெடுங்க. நான் பேசுறதே 3 நிமிஷம் தானா, யோ அவ்வளவுதான் ஏன் பேசுவான் போல இருக்கு இவரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு நல்ல அரசியல் கட்சி தலைவருக்கு வந்து அழகு கிடையாது. இன்னைக்கு நீங்க ஒரு 5 நிமிஷம் கூட நீங்க அந்த வேன் மேல நின்று ஒரு 5 நிமிஷம் கூட பேப்பர் பார்க்காம படிக்கலையே. பேப்பரை பார்த்தா நீங்களும் படிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த பொம்மை முதல்வர் ஸ்டாலினுக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டு பேருக்கும் வித்தியாசமும் வேறுபாடும் கிடையாது. பேப்பர் வச்சுட்டு படிக்கலாங்க, ஆனா அதையே வச்சுக்கிட்டு படிக்க கூடாது இல்ல. அப்பப்ப ரெஃபரன்ஸ் பார்த்துக்கலாம். ஆனா அதையே வச்சுக்கிட்டு படிக்கிறது என்பது தொடர்ச்சியாக கேலிக்குள்ளாகிடும். ஆனால் தவெக தலைவர் விஜய் அவர்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்பட்டு பேசிக்கிட்டு வராரு. இன்னும் ஒரு 10 கூட்டம் பேசினார்னாக்க அந்த பேப்பர்லாம் தவிர்த்துடுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இப்பதான் இரண்டாவது கட்ட பிரச்சாரத்தை வந்து அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப பல கேள்விகளை திமுகவினரை நோக்கி சரமாரியாக இன்றைக்கு எழுப்பியிருக்கிறார். அந்த கேள்விகளை எல்லாம் ஆல்ரெடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுப்பி விட்டார். அப்போ புதிய கேள்விகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் இனிமே. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு புதுசான ஒரு ஸ்மார்ட்டான மூவை வந்து எடுத்திருக்காங்க தவெகவினர். என்னன்னாக்க, அந்த உள்ளூர் பிரச்சனைய முதல்ல அட்ரஸ் பண்ணுது. அது வந்து நல்ல விஷயம். உள்ளூர்ல இந்த பிரச்சனை இருக்கு, இந்த தொகுதிக்கு நீங்கள் இந்த செய்யல, சாலை வசதிகள் செய்யல, மீனவர்களுக்கு வந்து அந்த மீன் சம்பந்தப்பட்ட தொழில் சாலைகள் அமைக்கல, இறால் பண்ணைகளால பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அந்த நாகை மாவட்டத்தை சார்ந்த ஒரு பிரச்சனைகள் எல்லாம் பேசியிருக்காரு. உண்மையாகவே வரவேற்கத்தக்கது. இனி வரக்கூடிய காலங்களிலும் அத்தனை அரசியல் தலைவர்களும் அந்தந்த தொகுதியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை பற்றி பேச வேண்டும். அப்படி பேசும்போதுதான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். ஓ, நம்ம பக்கத்துல இந்த பிரச்சனை இருக்கு போல இருக்கு, அப்ப இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு நம்ம அரசியல் அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்குமே ஒரு ஆர்வம் வரும். அந்த விஷயத்தை நடிகர் விஜய் அவர்கள் வந்து மிகச் சிறப்பாக கையாண்டிருக்கிறார். பாப்போம், தொடர்ச்சியாக இன்னும் பல சுற்றுப்பயணங்களை வந்து அவர் மேற்கொள்ளவிருக்கிறார். விஜய் அவர்கள் என்னதான் பேசினாலும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் என்றைக்குமே அதிமுக வெர்சஸ் திமுக மட்டும்தான். அதை எந்த கொம்பனாலும் ஒருபோதும் மாற்றிவிட முடியாது. நன்றி.